விழுப்புரம் தனி மாவட்டம்னு வருவாய் மாவட்டம்னு அறிவித்தாங்க. அப்போது இந்த மாவட்டத்துக்கான ஸ்பெஷல் ஆஃபீஸராக தனி அதிகாரியாக ரமேஷ்குமார் கண்ணா ஐஏஎஸ் அவர்களை நியமித்தாங்க. அதற்கப்புறம் தான் மாவட்டம் தொடங்கப்பட்ட பிறகு செப்டம்பர் முப்பது தொண்ணூற்றி மூணில் தொடங்கப்பட்ட பிறகு முதல் மாவட்ட ஆட்சித்தலைவராக திரு அசோக்வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இப்போது திரு ரமேஷ்குமார் கண்ணா ஐஏஎஸ் அவருடைய புகைப்படமோ அல்லது திரு அசோக்வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் அவருடைய புகைப்படமோ கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இப்போ அவங்க ஒரு மூத்த அதிகாரியாக, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சில் ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக அவங்க இருந்தாங்க. அண்மை கால புகைப்படங்கள் கிடைக்கும். ஆனாலும் என்னுடைய பெரு விருப்பம் என்னன்னாக்கா, அவங்க இங்கே பணியாற்றிய போது, அந்த தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் அவர்கள் இங்கு பணியாற்றிய போது அந்த புகைப்படங்கள் இருந்தால் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தேன். தனி அலுவலர் ரமேஷ்குமார் கண்ணா ஐஏஎஸ் அவருடைய புகைப்படம் எனக்கு கிடைச்சது. எங்கே தெரியுங்களா? விழுப்புரம் ஆஞ்சநேயர் கோயில் கும்பாபிஷேகம் நிகழும் போது அவர் கலசத்துக்கு பக்கத்தில் உட்காண்டிருப்பார், மேலே உட்காண்டிருப்பார். அந்த புகைப்படத்தை நான் படியெடுத்தேன். அதே மாதிரி அசோக்வர்தன் ஷெட்டி ஐஏஎஸ் அவர்களுடைய புகைப்படமும் எனக்கு அந்த கால புகைப்படமும் கிடைச்சிது. எப்படின்னாக்கா, விழுப்புரம் கம்பன் கழக விழாவில் அவர் பங்கேற்று இருந்தார். அந்த புகைப்படத்தை நான் நகல் எடுத்தேன். இந்த வகையில் விழுப்புரத்தோட தொடர்புடைய முக்கிய பிரமுகர்கள் பலருடைய புகைப்படங்களையும் ரொம்பவும் முயற்சி பண்ணி நான் தொகுத்தேன் அப்படின்னு சொல்லணும். தேடி கண்டுபிடிச்சி ஆவணப்படுத்தியிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். குறிப்பாக வரலாற்றை பற்றி சொல்லும்போது இங்கே கல்வெட்டுகளை நம்ம ஆதாரமாக காட்டும் கடந்த கால வரலாற்றுக்கு. அண்மை கால வரலாற்றுக்கு, நாம் வாழும் காலத்தில் இருக்கிற வரலாற்றுக்கு முக்கிய ஆதாரமாக இருக்கிறது வந்து கட்டிடங்களும் அந்த கட்டிடங்களுடைய அடிக்கற்களும் தான். அந்த கல்வெட்டை எப்போ திறந்தாங்க, கட்டிடம் எப்போ திறக்கப்பட்டதுங்கிறவங்கெல்லாம் அந்த அடிக்கற்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில் பழைய கட்டிடங்களுடைய அடிக்கற்களெல்லாம் தேடிக்கிட்டு போனேன். நம்ம விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டடத்துடைய அடிக்கல்லெல்லாம் போய் பார்க்கும்போதும், விழுப்புரம் நகராட்சி பூங்காவுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆர்ச், அந்த அடிக்கற்களும் வந்து ரொம்ப முக்கியமான அடிக்கற்களாக பட்டது. அந்த அடிக்கற்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெத்தலை பாக்கு போட்டு அது மேலே நிறைய என்ன பண்ணியிருந்தாங்க, துப்பி வச்சுருந்தாங்க. ரொம்பவுமே வந்து அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. அவற்றையெல்லாம் நம்முடைய மதிப்பிற்குரிய விழுப்புரம் நகராட்சி ஊழியர்களுடைய துணை கொண்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த அடிக்கற்களெல்லாம் வந்து நான் படம் எடுத்தேன். கட்டிடங்களும் கட்டிடங்களுக்கான அடிக்கற்கள் எந்த அளவுக்கு வந்து முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிற ஒரு ஒரு தகவல் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். விழுப்புரம் நகராட்சி ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு கட்டடம், முன்னாடி ஒரு கட்டடம் இருந்தது. அது என்னன்னாக்கா மாணவர்களுக்கான விஞ்ஞான கூடம். அந்த விஞ்ஞான கூடத்தை அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து திறந்து வச்சுருந்தாங்க. அந்த அடிக்கல் அங்கே இருந்தது. அதை நான் புகைப்படத்தோட பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்டடமும் இல்லை, அடிக்கல்லும் இல்லை. அந்த வகையில் வந்து நான் ஆவணப்படுத்தியிருக்கிறேன் அந்த கட்டடத்தை பற்றிங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகத்தான் வந்து படுது. என்னுடைய தேடலில் கிடைக்காமல் போனது அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, விழுப்புரம் மேற்கு காவல் நிலையம் தொடர்புடைய ஒரு புகைப்படம். அந்த காவல் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து திறக்கப்பட்டது. திறந்து வைத்தவர் அப்போதைய தென்னார்காடு மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்கள் தான் திறந்து வச்சாங்க. அவங்க ரிப்பன் வெட்டி அந்த கட்டடத்தை திறந்து வைக்கிற புகைப்படம் நான் மேற்கு காவல் நிலைய வள அலுவலகத்துக்குள்ளே நான் பார்த்துருக்கிறேன், நிறைய முறை பார்த்துருக்கிறேன். அப்புறம் இந்த புத்தகத்துக்கான தேடலில் இறங்கும்போது அந்த காவல் நிலைய கட்டடம் வந்து புனரமைக்கப்பட்டது. புதிய கட்டிடம் கட்டியிருந்தாங்க, பழைய கட்டடம் இல்லை. ஆனாலும் அந்த படம் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பல இடங்களில் காவல் நிலைய வளாகத்தில் பல இடங்களில் தேடி பார்த்தேன். கடைசி வரைக்கும் அந்த புகைப்படம் எனக்கு கிடைக்கவே இல்லை. என்னுடைய மனதிற்குள் இன்னமும் வந்து ஒரு நீங்காத ஒரு வருத்தமாக அந்த விஷயம் இருக்குது. அதே நேரம் எனக்கு மனநிறைவை தரக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, விழுப்புரம் வடக்கு ரயில்வே காலனியில் ரயில்வே பள்ளிக்கு பின்புறம் மிக பிரம்மாண்டமான ஒரு மரம் இருந்தது. யானை மரம்னு சொல்லுவாங்க. அறிவியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்ற மரம். அந்த மரம் குறித்து கூட நம்ம வந்து காணொளி இதில் நம்ம காமிச்சிருக்கிறோம் நம்ம அப்புறம் விழுப்புரம் சேனலில். அந்த மரத்தை புகைப்படம் எடுத்து ஆவணப்படுத்தியிருக்கிறேன். ஆனாலும் கூட சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட தானே புயலில் அந்த மரம் விழுந்துபட்டது, சுத்தமாக மறைஞ்சி போச்சுன்னு சொல்லலாம். ஆனாலும் கூட அப்புறம் விழுப்புரம் சேனல் மூலமாகவும் விழுப்புரம் வரலாற்று சுவடுகள் நூல் மூலமாகவும் அந்த புகைப்படம் இன்னும், அந்த மரம் யானை மரம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு மன மனநிறைவு எனக்குள்ளே இருக்குது. அப்புறம் இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிப்ரவரியில் நான் வெளியிட்டேன். முதல் பதிப்பு வெளியானது. எந்த விதமான வெளியீட்டு விழாவும் இல்லாமல் ஆயிரம் பிரதிகள் வந்து ஆயிரம் பிரதியுமே மக்களை சென்று அடைந்தது. அடுத்த சில மாதங்களே ரெண்டாவது பதிப்பையும் கூட இந்த புத்தகம் கண்டது. ஏறக்குறைய இந்த புத்தகத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விழுப்புரம் குறித்த ஏறக்குறைய கிபி பத்தாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்து வரையிலான விவரங்களையெல்லாம் தொகுத்திருக்கிறேன். நூலின் கடைசியில் கூட வந்து விழுப்புரத்தின் நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதிலும் குறிப்பாக வந்து நகர்மன்றத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கி இரண்டாயிரம் வரைக்கும் இருந்த இருந்த நகர்மன்ற தலைவர்கள், உறுப்பினர்களுடைய பட்டியெல்லாம் கூட நான் தொகுத்திருக்கிறேன். இதற்காக ஒரு மாதத்துக்கு மேலே நகர்மன்ற அலுவலகத்துக்குள்ளேயே நான் கொஞ்சம் தங்கியிருந்து அந்த குறிப்புகளெல்லாம் எடுத்தேன். அப்போது எனக்கு மிகவும் உதவியாக இருந்தவர் நம்முடைய நகர்மன்ற தலைவராக இருந்த திரு ஜனகராஜ் அவர்கள். அவருக்கும் நகராட்சி ஆணையர் மற்றும் ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்படியான விவரங்களை எல்லாம் அந்த நூலில் நான் தொகுத்திருந்தேன். விழுப்புரம் வரலாற்று சுவடுகள் நூலை பார்த்த வாசித்த விழுப்புரம் நகரத்துடைய மூத்த வழக்கறிஞராக இருந்த மரியாதைக்குரிய வரததேசிகன் அவர்கள், பெரியவர் வரததேசிகன் அவர்கள் என்ன சொன்னாங்கனாக்கா, இது ஒரு முனைவர் பட்ட பிஹெச்டி ஆய்வுக்கு உரியது அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னாங்க. உண்மையிலேயே இந்த நூலுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு மணி மகுடமாகத்தான் வந்து அந்த வாழ்த்தை நான் வந்து நினைக்கிறேன். இந்த வகையில் நான் பிறந்த, நான் வளர்ந்த, என்னை இன்றும் சுமந்து கொண்டிருக்கிறத என்னுடைய மண் குறித்த விழுப்புரம் வரலாற்றுச் சுவடுகள் நூல் உருவான விதம், அது என்னென்ன விவரங்கள்லாம் இருக்குங்கிறத ஓரளவுக்கு நான் உங்ககிட்ட கோடிட்டு காட்டினேன். இதை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இது போன்ற ஒரு நிகழ்வில் இன்னொரு நூல் குறித்து, என்னுடைய நூலாகவும் இருக்கலாம், மற்றவர்கள் படைத்த நூலாகவும் இருக்கலாம், அது குறித்த அறிமுகத்தோடு நான் விரைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.